Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு இயற்பியல். இயற்பியலின் அண்மை கால வளர்ச்சிகள் பாடத்துலேருந்து முக்கியமான இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா எழுபத்தி அஞ்சு. இதில் நம்ம புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் சேர்ந்து தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு பாடவாரியாக தான் பார்த்துட்ருக்கோம். அப்படின்னா book back and creative question சொல்லுவோம். முதல் பத்து கேள்வி பார்த்திங்கன்னா இரண்டு மதிப்பெண் வினாக்கள். ஒரு ஒரு கேள்விக்கும் இரண்டு மதிப்பெண்கள், மொத்தம் இருபது மதிப்பெண்கள் வரும். கேள்விகளை நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கான பதில்களை எழுதுங்க. பார்த்துட்டே வாங்க, பதில் சரியாக இருக்கான்னு. எடுத்துக்காட்டு கேட்டாங்கன்னா எடுத்துக்காட்டு எழுதுங்க. நாலாவது கேள்வி பாருங்கள், எந்திரனியலின் ஏதேனும் இரு நன்மைகள் மற்றும் தீமைகள் குறிப்பிடணும்னு கேட்டிருக்காங்க. நன்மைகள் தீமைகள்லாம் எழுதி பார்த்துட்டு போயிருங்க. ஆறாவது கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, கருந்துளைகள் என்றால் என்ன? பதில்களை எல்லாத்தையுமே நீங்கள் எழுதி பார்த்துருங்க. கேள்விகளை படித்து பார்த்து அப்போ தான் உங்களுக்கு பரீட்சையில் போய் எழுதும்போது ஈஸியாக இருக்கும். நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்டு வரோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்டேயும் வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஒன்பதாவது கேள்வி, நானோ தொழில்நுட்பம் என்றால் என்ன? முக்கியமான கேள்வி. அதுக்கு கீழே பத்தாவது கேள்வி பாருங்கள், நானோ தொழில்நுட்பம் பயன்படும் பல்வேறு துறைகளை வந்து அந்த படம் மாதிரி வரைஞ்சி எழுதுங்க. அடுத்து மூன்று மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டோம். பத்து கேள்விகள், ஒரு ஒரு கேள்விக்கும் மூன்று மதிப்பெண், மொத்தம் முப்பது மதிப்பெண். பதினோராவது கேள்வி பாருங்கள், நானோ துகள்கள் உருவாக்குவதில் பின்பற்றப்படும் அணுகுமுறைகள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு எடுத்துக்காட்டோடு நீங்கள் அந்த டயக்ராம்லாம் வரைஞ்சி எழுதுங்க. நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு உள்ள எல்லா மாணவர்களுக்குமே பாடவாரியாக தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இப்போ நம்ம பன்னெண்டாம் வகுப்பில் இயற்பியல் பாடத்துலேருந்து தான் இயற்பியலின் அண்மை காலம் பாடத்துலேருந்து இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம இந்த பாடத்துக்கு ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம் போட்டோம். பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். பதினாறாவது கேள்வி பாருங்கள், நானோ துகள்கள் எனப்படுபவை யாவை, அதன் பண்புகளை கூறுகன்னு சொல்லியிருக்காங்க. அதோட பண்புகள் ஒரு ஒம்பது பாயிண்ட் எழுதுங்க. படம் வரைய சொன்னாங்கன்னா அதுக்கான படம் வரைஞ்சி சரியாக எழுதுங்க. அந்த பாயிண்ட்ஸ்லாம் போட்டு அப்போ தான் ஐந்து மூன்று மதிப்பெண் முழுசாக போடுவாங்க. இந்த பாடம் ரொம்ப முக்கியமான பாடம். கேள்விகள்லாம் நல்லா படிச்சுட்டு போயிருங்க. பத்தொம்போதாவது கேள்வி, இயந்திர மனிதர் எவ்வாறெல்லாம் பயன்படுகிறது, அதை பற்றி தான், ரோபோ பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு படிச்சுட்ருக்கீங்கன்னா அதுக்கான studymaterials நம்மக்கிட்ட இருக்குது. டீட்டெயில்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் கேட்டிங்கன்னா சொல்கிறோம். ஐந்து மதிப்பெண் வினாக்கள் பார்க்க போகிறோம். ஐந்து கேள்விகள், மொத்தம் இருபத்தைந்து மதிப்பெண். இருபத்தோராவது கொஸ்டின் பாருங்கள். பல்வேறு துறைகளில் நானும் பயன்படுறதா நம்ம எழுத போகிறோம். சைடு ஹெட்டிங்ஸ்லாம் போட்டு எழுதுங்க, அப்போ தான் ஐந்து மதிப்பெண்கள் முழுசாக போடுவாங்க. இந்த கேள்விகள்லாம் நீங்கள் ஸ்டடி மெட்டீரியலாக படிச்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம பாடவாரியாக தான் போட்டுட்ருக்கோம். கேள்வி மற்றும் பதில்களோட உங்களுக்கு படிச்சுட்டு போக ஈஸியாக இருக்கும். வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும் போடுவாங்க, பதில்கள் நீங்கள் தான் கண்டுபிடிச்சி எழுதணும். ஆனால் நம்ம சேனலில் அதுக்கான பதிலும் தீர்வுகளும் நம்ம கொடுத்துருவோம். எடுத்துக்காட்டு எல்லாமே நம்ம போட்டுருவோம். நம்மக்கிட்ட அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்களுக்கு பதில்களோடு இருக்குது. அப்படின்னா க்ரியேட்டிவ் கொஸ்டின் சொல்லுவோம். புக்குக்குள்ளேருந்து எக்ஸ்ட்ரா எடுக்கிற கொஸ்டினுக்கும் நம்மக்கிட்ட பதில்களோடு போட்டுட்டு இருக்கோம். இருபத்தி மூணு கேள்வி பார்த்தாச்சு. இன்னும் இரண்டு கேள்விகள் தான், அப்படியே பார்த்துட்டே வாங்க. சைடு ஹெட்டிங்ஸ் போட்டு எழுதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோட ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலாக வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க, சொல்கிறோம். இருபத்தி நாலாவது கேள்வி, நானோ தொழில்நுட்பத்தின் பல்துறை இயல்பை விளக்குக. இந்த ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் நீங்கள் எழுதி பார்த்துட்டு போயிருங்க. பயிற்சி வினாக்கள்லாம் நம்ம நிறைய போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இந்த படத்துலேருந்து கண்டிப்பாக ஒரு ஐந்து மதிப்பெண் வினாக்கள் வரும். இந்த கேள்விகளை எடுத்து எழுதி பார்த்துட்டு போயிருங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.